ஹாய் ஃப்ரெண்ட்ஸ் வணக்கம் அண்ட் வெல்கம் டு எங்கள் வீட்டு சமையல் நம்ம இன்றைக்கி நல்லா சாஃப்டான இட்லி எப்படி தயார் பண்ணலாம் அப்படின்றதான் பார்க்க போகிறோம் இதுக்கு வந்து நீங்கள் இந்த டம் இந்த டம்ளரில் நாங்கள் அளந்துருக்கோம் இதில் ஒரு டம்ளர் உளுந்து எடுத்திருக்கேன் அதுக்கப்புறம் அதே டம்ளரில் நாலு மடங்கு அதாவது நாலு டம்ளர் இட்லி அரிசி எடுத்து வச்சுருக்கேன் நெக்ஸ்ட் வந்து இதே டம்ளரில் ஹாஃப் டம்ளர் ஜெவ் எடுத்து வச்சுருக்கேன் அதாவது உளுந்து ஒரு டம்ளர் அப்படின்னா உங்களுக்கு வந்து அரிசி நாலு டம்ளர் அதுக்கப்புறம் ஜவ்வரிசி வந்து அரை டம்ளர் அந்த கணக்கில் எடுத்து வச்சுருக்கேன் அதுக்கப்புறம் தேவையான அளவு கொஞ்சமாக வெந்தயம் எடுத்துக்கோங்க நெக்ஸ்ட்டு வந்து நம்ம இட்லி வந்து நல்லா ஸ்பாஞ்சாக வர்றதுக்காக இது ஆமணக்கு விதை அப்படின்னு சொல்லுவோம் இது வந்து அஞ்சு எடுத்து வச்சுருக்கேன் அதாவது நாலு நாலு டம்ளர் இட்லி அரிசி ஒரு டம்ளர் உளுந்து ஸோ அஞ்சு வருது இல்லையா அதனால அஞ்சு ஆமணக்கு விதை எடுத்து வச்சுருக்கேன் எல்லாத்தையும் நம்ம வந்து தண்ணி போட்டு நல்லா ஊற வைக்கணும் உளுந்த தனியாக அரிசியை தனியாக ஜவ்வரிசி தனியாக அதே மாதிரி ஆமனுக்கு விதையும் நம்ம ஊற வைக்க போகிறோம் இது வந்து நைட் நம்ம வச்சோம் அப்படின்னா காலையில் வரைக்கும் ஊறுச்சு அப்படின்னாலும் நல்லது தான் மாவு வந்து நல்லா கணிசம் வரும் நைட் ஃபுல்லாக ஊறுச்சுன்னா உங்களுக்கு நல்லா அரைக்க வரும் ஸோ நம்ம ஊறட்டும் நம்ம காலையில் எப்படி அரைக்கலாம் அப்படின்றத பார்ப்போம் இப்போது நைட் ஃபுல்லாக ஊறிடுச்சு நம்ம அரிசியும் வெந்தயமும் ஒன்றா சேர்த்து ஊற வச்சுருக்கோம் இது வந்து உளுந்து ஆமணக்கு விதை அப்புறம் ஜவ்வரிசி எல்லாமே வந்து ஊறு நல்லா ஊறிடுச்சு ஸோ குறைஞ்சது எட்டு மணி நேரமாவது ஊரிச்சினா தான் உங்களுக்கு இட்லி நல்லா சாஃப்டாக வரும் இப்போ ஃபஸ்ட்டு வந்து நம்ம அந்த ஆமணக்கு இருக்கு இல்லையா விதை இதுலேருந்து இந்த தோலை வந்து எடுத்துகிட்டு தான் நம்ம யூஸ் பண்ணணும் எப்படி எடுக்கலான்னு பார்ப்போம் இதுதான் ஆமணக்கு விதை இப்போ நம்ம இதை வந்து இடித்து இது மேலே இருக்க தோலை வந்து எடுக்க போகிறோம் பார்த்திங்களா நல்லா வந்துருச்சு லைட்டா தட்டினோன்னே வந்துருச்சு நல்லா வெள்ளையா இருக்கும் இந்த பருப்பு பார்க்க இது மாதிரி எல்லா பருப்புல இருந்தும் தோல் எடுத்துருங்க இப்போ வந்து இது நல்லா ஊறின பிறகு இந்த அரிசி ஆமணக்கு விதை அதுக்கப்புறம் இந்த ஜவ்வரிசி மூணுத்தையும் சேர்த்து ஒன்றா அரைச்சிடுவோம் நம்ம கிரைண்டர்ல போட்டு அரிசி ஆட்டிட்டோம் இப்போ வந்து நெக்ஸ்ட்டு உளுந்து போட்டு ஆட்டுவோம் உளுந்து ஊறிடுச்சு இப்போ நம்ம அரைப்போம் இதுக்கு வந்து நம்ம கொஞ்சம் ஜில் தண்ணி போட்டு அரைச்சோம் அப்படின்னா இட்லி போது நல்லா ஸ்பாஞ்சாக வரும் உங்களுக்கு அப்படி இல்லைன்னா நம்ம உளுந்து அரைக்கிறதுக்கு முன்னாடி ஒரு அரை மணி நேரம் ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு எடுத்து அதுக்கப்புறம் ஆட்டணும்னாலும் நல்லா சாஃப்ட்டாக வரும் உங்களுக்கு இட்லி இப்போ நம்ம வந்து உளுந்து அரைப்போம் அரைக்கும் போது அப்பப்போ தண்ணி தெளித்து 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 நம்ம கிட்டே இருந்தே ஆட்டினோன்னா நல்லாயிருக்கும்

அரிசி மாவியும் உளுந்த மாவியும் நல்லா மிக்ஸ் பண்ண விட்டு நம்ம கிரைண்டர்லேருந்து எடுத்து வச்சிட்டோம் இந்த மாதிரி ரெண்டு இல்லை மூணு டப்பாவில் வந்து நீங்கள் எடுத்து வச்சுக்கோங்க எடுத்து வச்சு புளிக்க வைங்க நல்லா புளிச்சாதான் உங்களுக்கு இட்லி வந்து நல்லா சாஃப்டாக இருக்கும் இப்போ நம்ம வந்து புளிக்க வைப்போம் இப்போ நல்லா புளிச்சிருச்சு மாவும் நல்லா பொங்கி வந்துடுச்சு ஸோ நம்ம இப்போ வந்து இட்லி ஊற்றுவோம் இட்லி வந்து சாஃப்டாக வரணும்னு சொல்லிட்டு அத்தை வந்து துணி வச்சு ஊற்ற போகிறாங்க ஸோ எதுக்கு அத்தை நீங்கள் வந்து துணி வச்சு ஊற்ற போகிறீங்க

மாவு நல்லா வந்து அடிச்சுக்கிறாங்க இந்த கன்சிஸ்டன்சில வச்சுக்கோங்க நீங்க மாவை இப்போ நம்ம இட்லி ஊற்றுவோம் இட்லி பானை இல்லைன்னா இட்லி குக்கரை நீங்க வந்து ஹீட் பண்ணிக்கோங்க தண்ணி போட்டு ஏன்னா நம்ம வந்து சூடா இல்லாம வச்சோம்னா அது வந்து இட்லி வந்து கரெக்டா வேகாது அதனால ஹீட் பண்ணி வச்சுக்கோங்க நம்ம இட்லியை வேக வச்சுக்குவோம் இப்போ வந்து டென் டு டுவெல் மினிட்ஸ் ஆகிடுச்சு நம்ம இட்லி வெந்திருக்கான்னு பார்ப்போம் கத்தி வச்சு குத்தி பார்த்தோன்னா நல்லா கிளியராக வந்திருக்கு பாருங்கள் ஸோ இட்லி வெந்துருச்சு நம்ம எடுத்துருவோம் இப்போ வந்து நம்ம அதில் கொஞ்சம் தண்ணி தெளித்து ஆற விடணும் அப்போ தான் இட்லி வந்து துணியிலேருந்து நல்லா வரும் வந்து வந்து இட்லி நல்லா உங்களுக்கு எடுக்க வந்துருச்சு துணியில ரொம்ப ஒட்டல நல்ல சாஃப்டாவும் வந்திருக்கு சூப்பரான சாஃப்டான இட்லி தயாராயிடுச்சு இதுக்கு கார சட்னி தொட்டு சாப்பிட்டீங்கன்னா ரெண்டு இட்லி எக்ஸ்ட்ராவாவே நீங்க சாப்பிடலாம் ஸோ இந்த மாவு வந்து இட்லிக்கு தான் நல்லாயிருக்கும் தோசை போடணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இது ரோஸ்ட்டாக வராது ஸோ இட்லிக்குன்னே இருக்கிற இது ஸ்பெஷலான மாவு ஸோ ட்ரை பண்ணுங்கள் ட்ரை பண்ணிவிட்டு உங்களோட ஃபீட்பேக்கை எங்களுக்கு கமெண்ட்ஸாக போஸ்ட் பண்ணுங்கள் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள் ஷேர் பண்ணுங்கள் சப்ஸ்க்ரைப் பண்ணுங்கள் மறக்காமல் பெல் பட்டனையும் டேப் பண்ணுங்கள் அப்போ தான் எங்களோட ரெகுலர் அப்டேட்ஸ் உங்களுக்கு வந்து சேரும் தேங்க்யூ